கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டு மூன்று. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடைசெய்யாதே. உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு. அன்னைக்கு ஒரு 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 டென்ட் போட்டிருக்காங்கன்னா டென்டோடைய இதை பெருசாக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அந்த கத்த அந்த உன் கயிறு நீளமாக்கி அது முளைகளை உறுதிப்படுத்து, அந்த டென்டோட நாலு கம்பியும் அதை வந்து அகலப்படுத்து, டெண்டை பெருசாக்கு. ஏன் டெண்டை பெருசாக்கணும்னா நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் பெருக போறா, நீ உன்னோட ஒரு பெருக்கத்தை நான் தரப்போறேன், அந்த பெருக்கம் அதில் நிற்கிறதுக்கு தகுந்தாப்புல நீ வந்து இடத்த விசாலமாக்கு. ஆஹ் உன்னுடைய சன்னதியார் பாழாய் கிடந்த பட்டணம் குடியேற்றுப்பார்கள். எங்கெல்லாம் பாழாய் கிடக்குதோ, எதெல்லாம் பாழாய் போனாலுமே நீங்க போகும்போது அது மறுபடி பெரிய ஒரு ஆசீர்வாத பட்டணமாக மாறும்னு கர்த்தர் சொல்வாரு. இந்த வேளையிலுமே நம்மள்ட்ட கர்த்தர் சொல்லுவார்னு சொல்லுவார்னா, நமக்கு வரும் அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அது வாக்குத்தத்தம் கொடுக்காரு. நீங்க வந்து பண்றானே, நம்மளும் விசுவ நம்மளும் ஆவிக்குரிய விசுவாச இஸ்ரவேல் ஜனங்களாக இருக்கும். நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை வசனத்தை கர்த்தர் கொடுத்துருக்காரு. நம்மளும் விசுவாசத்தோடு கேட்கலாம். கர்த்தர் என்ன அந்த வசனம் என்னன்னா, கண்டிப்பாக நம்ம கர்த்தருக்கு பிரியமாக மாறும்போது, கர்த்தருக்கு ஒரு இரக்கத்தை பெறும்போது எப்படி நம்மளை ஆசீர்வதிப்பார்னா ஒரு பெருக்கத்தை தருவார். எல்லாவற்றிலையும் ஒரு பெருக்கத்தை தருவார். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து ஒரு வியாதியில சுருங்கி இருக்கலாம், இல்லை வீடு இல்லாம கஷ்டப்படலாம், பல வருஷம் வாடகை வீட்டுல இருக்கலாம் சிலவங்க, இல்லை சின்ன ஒரு வீடா இருக்கும், ஒரு ரூம்ல எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, அடிப்படை வசதி கூட இல்லாம இருப்பாங்க. எந்த நிலைமையில வேலைக்கு போனா சின்ன சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கலாம். எங்கெல்லாம் நீங்க சுருங்கி இருந்தாலும் கர்த்தர் உங்ககிட்ட கிரியை செய்யும் போது கண்டிப்பாக உங்களுடைய ஸ்தானத்தை எல்லா வீட்லையுமே ஒரு விஸ்தாரத்தை தருவார். கண்டிப்பா தருவார். எப்படி தருவார்னா, உங்க உங்க உங்களுடைய ஸ்தானம் உங்களுடைய எல்லாம் விரிவாக தருவார். அது வீடு காரியமாக இருக்கட்டும், வேலை வேலை காரியங்களாக இருக்கட்டும், உலக ரீதியான எந்த காரியம் வந்தாலும் ஒரு விசாலத்தை தருவார். அதை தந்துட்டு நீங்க எல்லா பக்கமும் வலது புறம் இடது புறம் எல்லா பக்கமும் உங்களை நீ பெருகுன்னு செய்வார். நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ, இப்ப நீங்க வந்து பாழாய் கிடந்த கம்பெனிக்கு போனா கூட அந்த கம்பெனி உங்களுக்கு மட்டும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க ஒரு வீட்டு ஒரு கஷ்டப்பட்டு சில வீடு வந்து பாழாய் கிடந்தா கூட நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். ஒரு கம்பெனி ஒரு ஒரு பாழாய் கிடந்த விஷயமா இருக்கும், நீங்க போவீங்க, அது நிமித்தம் உங்களுக்கு மட்டும் அந்த இடத்த பா பாலும் தேனும் ஓடுகிற தேசமும் தேசம் மாற்றுவார். வேதத்தை பார்த்தீங்கன்னா எந்த இடம் எப்படி இருந்தாலும் சரி, ஒரு காரியம் பாழாய் கிடந்தாலும் சரி, அது எந்த ஆரோக்கியமா இருந்தாலும் போ இடமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, தேவன் உங்களோடு இருந்து தேவன் அந்த இடத்துக்கு வரும்போது அந்த இடத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். வேதத்துல அப்படிதான் ஆசீர்வதிச்சிருக்கார். இந்த வேளைகள் நம்மளை கொண்டு அநேக நம்மளும் ஆசீர்வதிப்பார், நம்மளை கொண்டு அநேக ஜனங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த எல்லா பாழான இடங்களையும் நம்ம மூலமாக தேவன் மறுபடி ஒரு குடியேற்றிட்ட பட்டணமாக மாற்றுவார். ஒவ்வொரு காரியத்தையும் மாற்றுவார். நம்ம இந்த ஒரு விஷயம் தேவனுக்கு அர்ப்பணிப்போம். நம்முடைய ஏதாவது குறை குற்றங்கள் இருக்குமானால் தேவனுக்கு தேவன் நமக்கு எதிர்ப்பு எதிர்பார்க்கறதுக்கு எதுவாக நம்ம செய்ய எதிர்பார்க்கறது செய்யாம இருந்தாலோ, தேவன் வெறுக்கிறதை செஞ்சுட்டு இருந்தாலோ, இந்த ஒரு விஷயம் நம்மளை நம்ம தான் நிதானிச்சு மன்னிப்பு கேட்டு தேவனோடு ஒப்புரவாவோம். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்வார், உங்க வாழ்க்கைக்கு பெருக்கத்தை தருவார். அதை நீங்க கூட நினைச்சு பார்த்துக்க மாட்டீங்க. கண்டிப்பா அந்த பூமி எல்லாவற்றிலுமே சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜன ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.